அப்புறம் என்னோட பேரும் வரும். So I feel very very nostalgic. அதே சென்டிமெண்ட் தான் அக்ஷய்குமாரை பார்த்த உடனே I feel like that. அக்ஷயோட நான் நிறைய சினிமா பண்ணியிருக்கேன், டான்ஸ் ஆடிருக்கேன். So again to be in the same same thing feels wonderful. Most importantly, I came to know இருக்கும், ஏன்னா it's risky thing இல்லையா? ஸோ they don't allow. ஒருத்தருக்குமே சொல்லாம ஒரு ஆஃப் டேல போய் ஸ்கை டைவிங்கும் பண்ணிட்டு வந்தேன். So, you know, and I danced in the rain, I climbed the mountains, I walked through the cherry blossoms in New Zealand, and the New Zealand experience was very beautiful. It I felt like a child. அப்புறம் அந்த ஸ்வார்ட் ஃபைட்டிங்ல எதுக்கு நான் அவ்வளோ எக்ஸைட்டடா இருந்தேன்னா, நம்ம ரியல் லைஃப்ல நம்ம நிறைய ஆத்திரம் அடக்கி வச்சிருப்போம். நிறைய பேர் மேல நிறைய பேர் மேல கோபம் இருக்கும். ஆனா அந்த கோபத்தை நம்ம காமிச்சுக்க முடியாது. ஒரு இமேஜ் வேற இருக்கு, அதையும் காமிச்சுக்க முடியாது. கையில ஸ்வார்ட் கொடுத்தோன்னே நல்ல ஸ்ட்ராங் மேன் முன்னாடி வந்து குதிச்சோடனே எல்லாரும் படா படா. I felt so strong and so happy. <laughs> So அதுதான் to answer Mukesh question.
Uh, one, uh, I think we've run out of questions for Madhuji. The question is to you. Uh, to you.
To me? Okay, just a second. One. So any other questions to Madhuji?
Sir, Anna கொடுங்கண்ணே.
Sir, நான் ஆக்சுவலி ஏர்போர்ட் கிளம்பணும். May I say my goodbye to you right now?
ma'am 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 ma'am.
Costume அதை போட்டுக்கிறதுக்கே ஒரு, அதை போட்ட உடனே ஒரு வாரியர் மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஏன்னா என்னோட என்ன பாத்தீங்கன்னா நான் லீனா இருக்கேன். ஆனா இதுல வந்து நான் வந்து ஒரு வாரியர் குயின் ஒரு ரோல். அதை நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாடி ஃப்ரேம் அந்த மாதிரி ஒரு குயினா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அந்த கொஸ்டினை வந்து ஆன்சர் பண்ணணும்னா, அது வந்து அது எக்ஸ்டீரியரை பார்க்காம உள்ள இருந்து என்ன ஆட்டிடியூட், எந்த இமோஷன், எந்த ஃபீல் அந்த கேரக்டருக்கு நம்மளால கொண்டு வர முடியாது, ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியாது. அதுதான் ஒரு ஆக்டருக்கு சேலஞ்சிங். அதுக்கு ஹெல்ப் தான் ஒரு காஸ்டியூம். ஸோ இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டுட்டு அந்த மாதிரி லொகேஷன்ல அந்த மவுண்டன் மேல நடக்கிறது, automatically you feel rustic. You don't feel ஒரு மாதிரி பியூட்டிஃபுல்லா, கிளாமரஸா, டெண்டரா. You don't feel like that. Body எந்த சைஸ் எந்த எப்படி இருந்தாலும் அந்த ரோலை உடனே அடாப்ட் பண்ணிட்டு அடாப்ட் பண்ணிட்டு அதை பர்ஃபார்ம் பண்றதுல ஒரு சேலஞ்ச், ஒரு நஷா இருக்கு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் இதுல ஃபீல் பண்ணேன். அண்ட் ஆல்சோ பாடி லாங்குவேஜ் நான் சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் பார்க்கலாம்னு ட்ரை பண்ணேன். அது அது வந்து நிறைய பேர் என்னை வந்து கரெக்ட் பண்ணவும் ட்ரை பண்ணாங்க செட்ல. என்னோட கோ ஆக்டர்ஸ், நீங்க கை அப்படி வைக்காதீங்க, கை அப்படி வைக்காதீங்க. பட் என்னோட ஃபீல் அப்படி இருந்ததுன்னா உங்க பேச்ச கேட்க மாட்டேன், because I don't want to fit into the box that you are putting me into. This queen will walk like that அப்படின்னு ஒரு தைரியத்துல நான் பண்ணேன். So I really enjoy. இதுல ஃபைவ் ஹண்ட்ரட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஆக்டர்ஸோட ஜாஸ்தி இதுல வந்து சினிமாட்டோ சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இருக்கு, ஆடியோ இருக்கு. அதுல நம்ம லாஸ்ட் ஆகாம அதை பர்ஃபார்ம் பண்ணி ஃபைவ் மினிட்ஸா இருந்தாலும் சரி, டென் மினிட்ஸா இருந்தாலும் சரி, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருந்தாலும் சரி, அதை பார்த்து இந்த படத்துல இவ்வளவு பேருக்கு நடுவுல மதுவும் இருந்தா அண்ட் she did well அப்படின்ட்டு எனக்கு ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அக்னாலேஜ்மெண்ட் வந்ததுன்னா, I think I would be very proud.